ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிற்றிலக்கியங்களின் வகைகளில் ஒன்றான தூது பற்றி தான் பார்க்க போகிறோம். தன் கருத்தை மற்றொருவரிடம் தெரிவிக்க தன் சார்பாக ஒருவரை அனுப்பும் வகையில் பாடப்படக்கூடிய இலக்கியம்தான் இந்த தூது இலக்கியம். காமம் மிக்க கழிபடர் கிளவி என்ற தொல்காப்பிய அடியின் அடிப்படையில் தோன்றிய இலக்கியம் இந்த தூது தான். தொடை வாங்கி வா, அதாவது மாலை வாங்கி வா என்று கூறும் நூல் இந்த தூது நூல் தான். கலிவெண்பாவால் ஆனதும் இந்த தூது தான். தூது இலக்கியத்திற்கு வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்ற பெயர்களும் இருக்குது. தூது இலக்கியமானது அகநூல், அகத்தூது, புறத்தூது என ரெண்டு வகைப்படும். ஓதல் பகையே தூதிவை பிரிவே ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன என தொல்காப்பியர் புறத்தூது குறித்து கூறியிருக்காரு. அகத்தூதில் தலைவியே தலைவனிடம் தூது அனுப்புவாள். பன்னிரெண்டு பேர் தூது செல்வதாக தொல்காப்பியம் கூறுகிறது. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தூது பாடல்கள் பாடியிருக்காங்க. எகினம் அப்படின்னா அன்னம் என்பது பொருள். கிள்ளைனா கிளி, பூவேனா நாகனவாய் பறவை, பாங்கினா தோழி, பிரமரம்னா வண்டு. தசவிடு தூது பற்றி பாடியவர் யாருன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ராமாயணத்தில் ராமன் சீதைக்கு அனுப்பிய அனுமான் தூது. சிலப்பதிகாரத்தில் மாதவி கோவலனுக்கு அனுப்பியது வ வயந்த மாலை தூது. சீவக சிந்தாமணியில் குணமாலை சீவகனுக்கு அனுப்பியது கிளிவிடு தூது. பெரிய புராணத்தில் சுந்தரர் பரவையருக்கு அனுப்பியது இறைவன் தூது. நளவெண்பாவில் நளன் தமயந்திக்கு அனுப்பியது அன்னவிடு தூது. இலக்கியத்தில் வரும் புற தூதுகள்: அதியமான் தொண்டைமானிடம் அனுப்பியது ஔவை தூது. பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனிடம் அனுப்பியது அன்னச்சேவல் தூது. முருகன் சூரபதுமனிடம் அனுப்பியது வீரவாகுத்தேவர் தூது. ராமன் ராவணனிடம் அனுப்பியது அங்கதன் தூது. பாண்டவர் துரியோதனிடம் அனுப்பியது கண்ணன் தூது. சிறந்த தூது நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் அழகர் கிள்ளை விடு தூது, Tamil விடு தூது. முதல் தூது நூல் எது அப்படின்னா நெஞ்சு விடு தூது தான். இதனுடைய ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியார். அழகர் கிள்ளை விடு தூது பலப்பட்டடை சொக்கநாதர் புலவரால் எழுதப்பட்டிருக்கு. தென்றல் விடு தூதினுடைய ஆசிரியர் பத்மகிரியார். கூளப்ப நாயக்கன் விரலி விடு தூதினுடைய ஆசிரியர் சுப்ரதீப கவிராயர். வண்டு விடு தூதினுடைய ஆசிரியர் கச்சியப்ப முனிவர். Tamil விடு தூதினுடைய ஆசிரியர் அமிர்தம் பிள்ளை. வெள்ளை வாரணம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து காக்கை விடு தூது எழுதியிருக்காரு. தலைவன் தலைவிக்கு அனுப்பியது விரலி விடு தூது. தனிப்பாடல் தூது அப்படிங்கிறத யார் எழுதுனான்னா சக்தி முற்ற புலவர் தான் எழுதியிருக்காரு. எதையெல்லாம் தூதா விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளி, அன்னம், குயில், மயில், மான், வண்டு, நெஞ்சம், மேகம், தென்றல், Tamil. நன்றி.